வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கை எப்படி தெரியுங்க? பிச்சை எடுக்க போக தைரியமும் இல்லை, காலாட்டி சாப்பிட பணமும் இல்லைங்க. அதாங்க இந்த மாதிரி மிடில் கிளாஸ் வாழ்க்கை. எப்போவுமே கண் கெட்ட பிறகு தான் நமக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணணுன்னே ஒரு புத்தி வருங்க. ஏன்னா நம்ம நல்லா இருக்கும்போது ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி சாப்பிட மனசே வராது. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் பெட்டில் வந்து படுத்துட்ட பிறகு தான் ஐயோ ஆப்பிள் சாப்பிட்ணும் ஆரஞ்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ஞானோதயமே பிறக்குங்க. ஏன் அது நல்லா இருக்கும்போதே சாப்பிட்டா என்னங்க? அதை வாங்குறது கூட நம்ம யோசிப்போம். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மூணாயிரம் நாலாயிரம் மெடிசனுக்கு செலவு பண்ணுறதும், அப்படியே ஆயிரக்கணக்கில் பெட்டுக்கும் டாக்டர் ஃபீஸ் கொடுக்கறதுக்கும் நம்ம தயங்குறதே இல்லைங்க. ஆனால் ஒரு இரநூறுபா ஆப்பிளோ ஒரு இருபது ரூபா கீரை கட்டோ வாங்கி சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக யோசிப்போங்க. மனுஷங்க குணம் அவ்வளோதாங்க. நல்ல பொருளாக சாப்பிடுங்க. நோயற்ற வாழ்வுதாங்க ஒரு பெரிய செல்வம். அதை நம்ம எல்லாருக்குள்ளேயும் வளர்த்துக்கணுங்க. எல்லாமே நன்மைக்கே.